வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், மொத்தம் 2 வீடு இருக்குது. கேட் டிசைனாக இருக்கட்டும், எலிவேஷன் டிசைனாக இருக்கட்டும், பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங்கான போர்ட்டிகோ டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. வெளியிலே சிலிண்டர் வைக்கிற மாதிரி உங்களுக்கு லைனும் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. சிலிண்டர்லாம் நீங்கள் உள்ளே தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. மொத்தம் இது வந்து 2.25 சென்ட் லேண்டில் சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டோட ரைட் சைட்லேயே 10க்கு 16ங்க சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 11க்கு 8ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் தனியாக வந்துடுதுங்க. அது போக டிவி யூனிட் ஒர்க்கும் தனியாக பண்ணி கொடுத்தாங்க. டைல்ஸ் ஒர்க்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க மாடல் கிச்சனுக்காக. எந்தளவுக்கு பக்காவாக சின்ன பட்ஜெட்டில் எந்தளவுக்கு பக்காவாக பிளான் பண்ணி கட்ட முடியுமோ அந்தளவுக்கு சூப்பராக பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. டைல்ஸ் எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போர்ட்டிகோ, வால் டைல்ஸ், ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் இன்னொரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க படிக்கு கீழேயே. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோட்டில் கணபதிபாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. செங்கல் கட்டடம் தாங்க.
இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். 38 லட்ச ரூபா பட்ஜெட்டில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு ஒரு அருமையான வீடு. லோன் வசதி வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். கணபதிபாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.